தெபொராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலிலே நான் தாயாக எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின. அப்படி எல்லாம் அழிஞ்சு போன பிற்பாடு அந்த அழிவை பார்த்து தான் தெபோரா எழும்புறார். ஆனா இது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு எழும்பி வருகிற காரியம் அல்ல. வர முதல் கர்த்தர் என்ன செய்யறார்? ஒரு காரியத்தை அறிவிக்கிறார். வந்து தெபோரா எங்க இருக்கிறா என்றதை குறித்து கவனிங்கள். நாங்க எங்க இருக்கிறோம் என்றதை சோதித்து பாருங்கள். அப்ப இந்த ஜனங்கள் என்னத்துக்கு போறாங்க? இவகிட்ட தங்களோட வழக்குகள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள போறாங்க. ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும்படி அவகிட்ட ஆலோசனையை கேட்கும்படி இவகிட்ட போறாங்க. ஆனா இவன் இருக்கிற இடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, அவள் எப்பிராயீம் மலை தேசமான ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவில் இருக்கிற தெபோராளின் பேரிச்ச மரத்தின் கீழே குடியிருக்கிறாங்க. தெபோராள் மரிச்சிட்டாங்க. மரிச்சு பெத்தேலுக்கு சமீபமா இருக்கிற அந்த பெத்தேலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கர்வாலி மரத்தின் கீழே அடக்கம் பண்ணப்பட்டாங்க. ஒரு மரத்துக்கு கீழே அவங்கள அடக்கம் பண்ணாங்க. அதுக்கு அதுதான் பாகுத் என்று சொல்லி பேர். அதனுடைய அர்த்தம், மூல பாஷையினுடைய அர்த்தம் என்ன என்னன்னா ஓக் ஆஃப் வீப்பிங், கர்வாலி மரத்தினுடைய அழுகை என்ற அர்த்தம். தெபோராள் என்கிற தீர்க்கதரிசியும் அல்லது தெபோராள் என்கிற நியாயாதிபதி இந்த மரத்துக்கு கீழே இருந்து நியாயம் விசாரிக்கிறார்கள். கீழே என்ன இருக்கிறது? செத்து போன தெபோரா. மேல இருக்கிறது உயிரோடு இருக்கிற தெபோரா. அப்ப ஒரு கல்லறைக்கு ஒப்பான ஒரு காரியம் அல்லது ஒரு மரித்த ஒரு சடலத்துக்கு ஒப்பான காரியம். கிராமங்கள் பாழா போயிட்டு எல்லாம் அழிந்து போறதை குறித்து நாங்க பாக்கிறோம். அந்த நேரத்துல அவ அந்த அழியம், அவர் ஒரு தீர்க்கதரிசி, சாதாரண ஆள் கிடையாது. நியாயாதிபதி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தீர்க்கதரிசி. இந்த கிராமங்கள் அழிய போகும்ங்கிற செய்தியை ஆண்டவர் அவருக்கு சொல்லியிருக்கலாம் அல்லது சொல்லாம விட்டிருக்கலாம், அதை குறித்து தெரியாது. ஆனா அழிவு நடந்து கொண்டிருக்கிறது. அவைகளை உணர்ந்து அதை தடுத்து நிறுத்த, இப்ப தடுத்து நிறுத்த முடியுது, அப்ப என்ன செய்ய முடியல? தடுத்து நிறுத்த முடியல. எழும்ப முடியாத ஒரு சூழ்நிலை பாழாய் போகுது போகுது பார்த்து கொண்டே இருந்தாங்களே அன்றி என்ன செய்யல அவங்க? அதை தடுத்து நிறுத்த எழும்ப இல்லை. காரணம் எழும்ப முடியல. அந்த மரித்து போன தெபோராக்கு மேல உயிரோடு ஒரு தெபோரா. ஆவிக்குள்ள மரித்து போன சில காரியம்.